வணக்கம். எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் அவர்களது அழைப்பை ஏற்று நாளை கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நடைபெறவிருக்கிற மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டிற்கு தயாராகி கொண்டிருக்கிற, திரண்டு கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பான வணக்கம். குறிப்பாக இந்த முறை ஒரு வித்தியாசமான ஒரு வைப்ரேஷன் உணர முடியுது. பொதுவாக மாநாடுன்னா நம்முடைய தம்பிமார்கள் கிளம்புறதை பார்ப்போம் உற்சாகமாக. இந்த முறை நம்முடைய சகோதரிகள் மிக மிக உற்சாகமாக, மிகுந்த கடமை உணர்வோடு, நம்பிக்கையோடு, தன்னியல்பாக ஏராளமாக இந்த மாநாட்டை நோக்கி அணிதிரள்வதை பார்க்க முடிகிறது. எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, மது மற்றும் போதை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் வெளிப்படுத்துகிற உறுதிப்பாடு, இதுதான் இதற்கு அடிப்படையான காரணம். ஆகவே அணிதிரண்டு கொண்டிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இந்த காணொளியின் மூலமாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரே ஒரு செய்தி சொல்றதுக்காக தான். இந்த மாநாடு மிக மிக தூய்மையான, மிக நேர்மையான ஒரு நோக்கத்தோடு நம்முடைய தலைவர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. மற்ற கட்சிகளை எது இயக்குகிறதோ அது குறித்து நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் விடுதலை சிறுத்தைகளை, நம்முடைய தலைவரை, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய, ஏழை எளிய மக்களுடைய, கைவிடப்பட்ட மக்களுடைய கண்ணீர் தான் இயக்குகிறது என்கிற அடிப்படையில் இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை எந்த அளவிற்கு திசை திருப்ப முடியுமோ, நம்முடைய கொள்கை பகைவர்கள் பல வகையில் திசை திருப்பினாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்முடைய தலைவர் மிகச்சரியான முறையில் இந்த மாநாட்டின் மைய நோக்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி, அரசியல் பரப்புகளுக்கு அப்பால ஒரு சமூக பிரச்சனையாக இது இருக்கிறது, அனைவரும் அணிதிரள்வோம் என தமிழ் சமூகத்தை அழைத்திருக்கிறார். முதற்கட்டமாக நம்மளை திசை திருப்புவதற்கு முயற்சி செய்தவர்கள் தோற்று போயிருக்கிறார்கள். நாளை நடைபெறுகிற இந்த மாநாட்டிலையும் அவங்க ஏதாவது சித்து வேலையை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. தவறாக கண்ணியமற்ற முறையிலே நம்மை சித்தரிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். அதை அலர்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த காணொலியை நான் சொல்ல விரும்புகிறேன். அருமை நண்பர்களே, ஒரு திட்டமிட்ட ஒரு படையாக கிளம்பி வந்து எதெல்லாம் தவறாக ஒரு சாதாரணமாக ஒரு உணவுக்காக உடனே அதை ஒரு பெரிய விஷயமா அவர்கள் பெரிதுபடுத்துவதற்கு முயற்சி செய்வார்கள். இதை இந்த சூழலை புரிந்து கொண்டு மிகுந்த கண்ணியத்தோடு இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே இந்த மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும். மாநாட்டினுடைய மையத்தில் முழுக்க முழுக்க மகளிர் தான் அமரணும்னு தலைவர் அது மிக சிறப்பாக அந்த திடலை ஒழுங்குபடுத்தி இருக்கிறார். மாநாட்டின் மையம் மட்டுமல்ல, எதிர்கால தமிழகத்தினுடைய அரசியலின் மையமும் நம்முடைய சகோதரிகள் தான், நம்முடைய தாய்மார்கள் தான் என்பதை இந்த மாநாட்டினுடைய வெற்றி நிச்சயமாக உணர்த்தும்.
மாநாடு எப்போ முடியும், மாநாடு எப்போ வெற்றி அடையும், இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். தலைவர் பேசி முடிச்ச உடனே மாநாடு முடியும். ஆனால் நீங்கள் எல்லாரும் பாதுகாப்பாக வீட்டுக்கு போய் சேர்ந்து ஒரு சின்ன சேதம் இல்லாமல், விபத்து இல்லாமல், மிகுந்த பாதுகாப்போட நீங்கள் வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க என்கிற செய்தி நிறைவாக எல்லா இடங்களிலிருந்தும் வருகிற போதுதான் மாநாடு முழுமையாக வெற்றி அடைந்ததாக பொருள். அந்த அடிப்படையில் பாதுகாப்பாக வரவும், பாதுகாப்பாக வீட்டுக்கு போய் சேர்கிற வரை பொறுப்பாளர்களுடைய கவனமும் அக்கறையும் இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான செய்தி. அருமை நண்பர்களே, குறிப்பாக என்னுடைய அன்பு சகோதரிகளே, விருப்பது அரசியல் மாநாடாக இருக்கலாம். ஆனால் நடந்து முடிந்த பிறகு தமிழக அரசியல் பக்கங்களில் இது அரசியல் மாநாடா அல்லது ஆன்மீக மாநாடா என்று கேள்வி எழுப்பக்கூடிய வகையிலே இந்த மாநாடு நடைபெற வேண்டும். ஆன்மீகம்னு உடனே பயந்துட வேண்டாம். நம்முடைய வள்ளலார் அவர்களே சொல்லியிருக்கிறார், சாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெரும் ஜோதின்னு முழங்கியிருக்கிறார். அதனால் சமயம் என்பது ஆன்மீகம் அல்ல, மதம் என்பது ஆன்மீகம் அல்ல, தன்னை உணர்தல் தான் ஆன்மீகம். தன்னை முழுமையாக உணர்கிற போது, சக உயிரையும் அவ்வாறு உணர்கிற போது சமத்துவம் என்கிற தமிழர் அறத்தை நோக்கி நாம் நகர முடியும். அதுவே மெய்யறிவு என நம்முடைய வள்ளலார் உணர்த்தியிருக்கிறார். அதனால் ஆன்மீகம்ங்கிற சொல்லணும் நாம் பதட்டப்பட வேண்டிய சொல்லல. இப்போ ஒரு அரசியல் மாநாடு என்பதை விட தன்னை அறிகிற, மனித வளத்தை பாதுகாப்பதற்கான மகத்தான அக்கறையோடு திரண்டிருக்கிற நம்முடைய அன்பு உறவுகளுடைய கூடலாக, ஒரு பண்பாட்டு கூடலாக, ஒரு ஆன்மீக மாநாடை போல இந்த மாநாடு மிக கண்ணியமாக, மிக கட்டுப்பாடாக, மிகச்சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த மாநாடு நடந்து முடிந்த பிறகு ஒட்டுமொத்தமாக மதுக்கடைகள் மூடப்படுகிறதா இல்லையாங்கிறதெல்லாம் அரசியல் கணக்கு வழக்கு, அது பொலிட்டிக்கலாக நம்ம பேச வேண்டிய விஷயம். ஆனால் நான் சொல்லுகிறேன், சமூகத்தில் இது ஒரு வலிமையான தாக்கத்தை உருவாக்குமானால் பொது இடத்தில் எவனும் அமர்ந்து மது அருந்த கூடாது, மது அருந்த முடியாது என்கிற நிலை உருவாகணும். அதுதான் இந்த மாநாட்டினுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். பொது இடத்தில் நிர்வாணமாக எவனா நடந்து போனா சமூகம் அனுமதிக்குமா? ஆக ஆடையின்றி நடப்பது எவ்வளவு அருவருப்போ அதைவிட கேடானது, அருவருப்பானது அறிவை இழந்த நிலையில் பொது இடத்தில் நடப்பது, வண்டி ஓட்டுவது, பொது இடத்தில் அமர்ந்து மது அருந்துவது என்பது அருவருப்பானது என்கிற உணர்வு மேலோங்க வேண்டும். மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா மாநாடு நடத்தினார். இந்த மாநாட்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் எவனும் பொது இடத்துல உட்கார்ந்து மது அருந்துவதை பார்க்கவே முடியவில்லை என்கிற ஒரு சூழலை உருவாக்குகிற ஒரு புதிய பரிணாமத்தை நோக்கி நம்முடைய மாநாட்டிற்கு அணிதிரள்வோம். வாங்க, மாநாட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.